Hello friends, welcome to Thangamana Veedu. நான் உங்கள் லெசன். நாம் பார்க்க போகிற இந்த வீட்டோட ஹைலைட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டோட இன்டீரியர்ஸ் அண்ட் எக்ஸ்டீரியர்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிராண்டாக ஒரு சூப்பரான எலிவேஷன் ஒர்க் கொடுத்து செம்மையாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் பார்க்குற இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனை ஒரு சூப்பரான ஸ்ட்ரக்சர் ஒர்க் கொடுத்து அதுக்கு லைட் அண்ட் டார்க் கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து செமையான எலிவேஷன் ஒர்க்கில் சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. வீட்டு முன்னாடி லான் செட் பண்ணுறதுக்கான ஒரு செட்பேக் ஏரியாவும் விட்டுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த மூணு வீடுமே சேல்ஸுக்கு இருக்குங்க. இந்த வீட்டோட மெயின் கேட் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான டிசைனாக நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீடு ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவில் நிறைய சுற்றி வீடு இருக்கிற ஏரியாவில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நாம் இப்போ பார்க்குறது இந்த வீட்டோட அருமையான கார் பார்க்கிங்க. இருபதுக்கு பத்துன்ற சைஸில் ஒரு சூப்பரான பெரிய Car parking கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்க்கிங்கோட ரூஃப் டாப்பில் நிறைய ஸ்பாட்லைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கோட ஃப்ளோரிங்க்கு ப்ரௌன் கலரில் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் சைடில் வர வாலுக்கு லிண்டன் லெவலில் ஒரு சூப்பரான டிசைனில் செராமிக் டைல்ஸும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சின்ன செட்பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த செட்பேக் ஏரியாவோட ஸ்டெப்ஸ்லையும் ஃப்ளோர்லையும் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த வீட்டோட மெயின் டோர் சூப்பரான டிசைனில் ஒரு டீக்வுட்டில் அழகாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் ஃபோயர் ஏரியா கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த பெயிண்டிங் ஒர்க் தாங்க. இந்த வீட்டோட ஃபோயர் ஏரியாவில் ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா ஒரு செமையான பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆன உடனே இந்த வீட்டை அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு செம்மையாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபோயர் ஏரியாவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்து அதுக்கு சீலிங் லைட் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. ஃபோயர் ஏரியாவிலேருந்து லிவிங் ஹால் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு லேசர் கட்டிங் டிசைன் போட்ட ஆர்ச் ஒர்க் கொடுத்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட சூப்பரான லிவிங் ஹால் பதினாறுக்கு பதினாறுன்ற சைஸில் ஒரு கிராண்ட் லுக்கில் செம்மையாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹாலோட இந்த லிவிங் ஹாலில் ஸ்டெப்ஸு கீழே இருக்கிற ஏரியாவில் ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணி செமையான இன்டீரியர் ஒர்க் கொடுத்து செம்மையாக காமிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு pooja cabinet brown and white கலரில் சூப்பரான டிசைன் ஒர்க் கொடுத்து செமையாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸு கீழே கபோர்ட் ஒர்க் பண்ண ஒரு சின்ன ஸ்டோரேஜ் யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் யூபிஎஸ் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனும் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க.
ஆஹா, லிவிங் ஹாலில் உட்காந்துட்டு இந்த சீனரிஸை பார்த்துட்டே இருக்கலாம் அப்படின்ற அளவுக்கு பட்டி பார்த்து சூப்பரான கலர்ஃபுல்லான ஒரு சீனரிஸ் செம்மையான டிசைனில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு வெளியே அவுட் சைடு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய டென்ஷனாக வீட்டுக்கு வருவாங்க. அவங்க அந்த மாதிரி பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வரும்போதே இந்த சீனரிஸை பார்த்தாலே அந்த டென்ஷன்லாம் குறையிற அளவுக்கு சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கில் சிம்பிள் டிசைனில் நல்லா நிறைய ஸ்பாட்லைட் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட dining cum kitchen area. Kitchen area பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனில் என்னென்ன தேவையோ, எவ்வளோ ஸ்டோரேஜ் யூனிட் தேவையோ அதுக்கேற்ற மாதிரியே பீஸ்ஃபுல்லாக சாண்டல் கலரில் நிறைய கபோர்டு ஒர்க் கொடுத்து செம்மையாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனோட கவுண்டர் டாப் you ஷேப்பில் கொடுத்து அதுக்கு பிளாக் கலரில் கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. கவுண்டர் டாப் மேலே இருக்கிற வாலுக்கு ரூஃப் டாப் வர ஒரு மேட் ஃபினிஷில் சூப்பரான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு யூபிவிசி விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் பெண்களுக்கு ஸ்டோரேஜ் யூனிட் தாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கேற்ற மாதிரியே நிறைய ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது டைனிங் ஏரியா. ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் மேட் ஃபினிஷில் ஒரு ஃப்ளோரிங் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டைனிங் ஏரியாவிலேருந்து பேக் சைடு ஏரியாவை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு உட்டன் டோர் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட பேக் சைடு ஏரியாவில் போரும் Water sump அமைச்சு கொடுத்துருக்காங்க. அங்கேயே வாஷ் பண்ணுறதுக்கான கல்லும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை சுற்றிலையும் நிறைய ஸ்பேஸ் கொடுத்து சூப்பராக கட்டியிருக்காங்க. அவுட் சைடு ஏரியாவில் ஒரு வாஷ் பேஷனும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது அவுட் சைடில் இருக்கிற டாய்லெட் கம் பாத்ரூம். இந்தியன் ஸ்டைலில் ரெடி பண்ணி ஃப்ளோரிங்க்கும் வாலுக்கும் டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த வீட்டோட இன்டீரியர் ஒர்க்கும் எக்ஸ்டீரியர் ஒர்க்கும் பார்த்தாலே வீடு பிடிக்கிற அளவுக்கு அவ்வளோ சூப்பராக கிராண்டாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோருக்கு flush type wooden door ready பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் நல்ல ஸ்பேஸ் கொடுத்து ஒரு நல்ல பெரிய மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் ப்ரௌன் கலர் டிசைனில் வுட்டில் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறது பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. நிறைய ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு யூபிவிசி விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம். ஒரு சூப்பரான டிசைனில் யூபிவிசி டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம்க்கு ஃப்ளோரிங்க்கும் வாலுக்கும் சூப்பரான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி காஸ்ட்லியான சானிட்டரி வேர்ஸ் யூஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்குறது FIRST FLOOR போகிறதுக்கான ஸ்டெப்ஸுங்க. மேட் ஃபினிஷ் கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டைனில் வர ஹேண்டில் பாரை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஸ்ட்ராங்காக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. வாவ்! FIRST FLOORல பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்டான ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இருபதுக்கு இருபதுன்ற சைஸில். இது இதை பார்த்தா பெட்ரூமா இல்லை லிவிங் ஹாலான்றல யோசிக்கிற அளவுக்கு அவ்வளோ ஸ்பேசியஸாக சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்து நிறைய ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக ஒன் சைட் வால் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் கொடுத்து நிறைய ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்து செம்மையாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு பெரிய யூபிவிசி விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயே கபோர்ட் ஒர்க் பண்ண ஒரு பெரிய டிவி யூனிட்டும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம். இந்த பாத்ரூமையும் ஒரு கிராண்ட் லுக்கில் செம்மையாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது தேர்ட் பெட்ரூம். ஒரு அழகான கிட்ஸ் பெட்ரூமாக சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒரு கிராண்ட் லுக்கில் ஒரு attach toilet cum bathroom ready பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது FIRST FLOORல இருக்கிற ஓப்பன் பால்கனிங்க. இந்த பால்கனியில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங்க்கு டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க.
இந்த பால்கனியோட ஒன் சைடு ஏரியாவில் வாஷ் பேஷனும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பாருறது மொட்டை மாடியை ஆக்சஸ் பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸுங்க. இது நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டலில் சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. FIRST FLOORல பார்த்தீங்கன்னா ரெண்டு டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்த வீட்டை சுற்றிலும் நிறைய வீடு அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு ரெசிடென்சியல் ஏரியாவில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மலுமிச்சம்பட்டின்ற ஏரியாவில் ஒரு சூப்பரான பிளேஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு தங்கமான வீட்டில் சந்திக்கிறேன். Thank you friends.